அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்று கர்த்தர் நம்மை நோக்கி சொல்கிறார், நான் உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன். இந்த வார்த்தை எளியதாயிருப்பினும் அதில் ஒரு ஆழமான வாக்குத்தத்தமும் நம்மை உயர்த்தக்கூடிய ஆவிக்குரிய உண்மையும் இருக்கிறது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் கஷ்டங்கள் கன்மலை போல கடினமாக இருக்கலாம். ஆனால் அதே கன்மலையிலிருந்து தேவன் தேன் சொட்டச் செய்வதை நீங்கள் நம்புகிறீர்களா? கன்மலை என்பது ஒரு கடினமான சூழ்நிலையின் சின்னம். கன்மலை என்றால் அது ஒரு வறண்ட இடம், வளர்ச்சியே இல்லாத ஒரு நிலை, எதிலும் நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலை. பல நேரங்களில் நம் வாழ்க்கை, நம் குடும்பம், நம் உடல் நலம் இப்படி ஒரு கன்மலையைப் போல தோன்றும். கன்மலை என்பது தோல்விக்கான சின்னம் அல்ல. இஸ்ரவேல் மக்கள் பாலை நிலத்தில் இருந்தபோது தேவன் பாறையில் இருந்து தண்ணீர் கொடுத்தார். அதே போல இன்று அவர் பாறையில் இருந்து தேன் கொடுக்கிறார். அதாவது இனிமையும் திருப்தியும். தேன் என்பது தேவனின் திருப்தியான ஆசீர்வாதம். தேனென்றால் அது இனிப்பாயிருக்கும், அது சுத்தமாக இருக்கும், அது ஆற்றல் தரக்கூடியதாக இருக்கும், அது விரும்பத்தக்கதாக இருக்கும். அப்படி என்றால் தேவன் தரும் தேன் அவரது வார்த்தையின் இனிமை, அவரது அன்பின் ஆழம், அவரது சமாதானத்தின் இனிமை, நம்மை பூரணமாக மாற்றும் ஆவிக்குரிய சந்தோஷம். இந்த தேன் உலகம் தரும் சந்தோஷத்துடன் ஒப்பிட முடியாதது. உலகம் தரும் மகிழ்ச்சி ஒரு நிமிடம், ஆனால் தேவன் தரும் மகிழ்ச்சி நம் வாழ்நாள் முழுவதும். தேவன் சொல்கிறார், நான் உன்னை திருப்தியாக்குவேன். இது ஒரு வாக்குத்தத்தம். நான் உன்னை திருப்தியாக்குவேன். நம்மிடம் தேவன் கேட்பது ஒன்றே ஒன்று, என் குரலை கேளுங்கள், என் வழிகளில் நடந்து கொள்ளுங்கள். அந்த ஒரே ஒரு விஷயத்தில் நாம் சத்தியமாக இருந்தால் தேவன் தானாகவே நம்மை திருப்தி செய்கிறார். நம்மால் எல்லா வேலையையும் செய்ய முடியாமல் இருக்கலாம், ஆனால் அவரது கிருபை, அவர் தரும் தேன் நம்மை முழுமையாக நிறைக்கும். எங்கள் வாழ்க்கையில் இந்த வசனம் எப்படி செயல்படுகிறது? நீங்கள் இன்று கன்மலையைப் போல ஒரு நிலைமையில் இருக்கலாம். நீண்ட நாள் நோய், குடும்பத்தில் பிரச்சனை அல்லது தனிமை, பொருளாதார இழப்பு, எதுவுமே செய்ய முடியாமல் போன ஒரு வாழ்க்கை. அங்கேதான் அப்படியான வறட்சியான கல்லு மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலைத்தான் சூழ்நிலையில்தான் தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உன்னை திருப்தியாக்குவேன். எதனால்? தேனினால். அது வெறும் சுகமல்ல, அது உள்ளத்துக்கான சாந்தி, தவிக்கும் இடத்துக்குள் வருகின்ற நம்பிக்கை, மருத்துவமில்லாத சூழ்நிலையில் வரும் ஆவிக்குரிய ஆறுதல். எந்த கன்மலையிலும் தேன் இருக்காது என்று உலகம் சொன்னாலும் தேவன் சொல்கிறார், என் கன்மலையில் தேன் இருக்கிறது. இன்று அந்த தேனை நீங்கள் பெற விரும்புகிறீர்களா? உங்கள் இருதயத்தை திறந்து விடுங்கள். உங்கள் பிரச்சனைகளுடன் தேவனை நோக்கி போங்கள். அந்த தேன் உங்களை நிறைக்கும், பூரணமாக மாற்றும். மற்றவர்களுக்கும் உங்கள் வாயிலாக அந்த தேன் சொட்டும். நான் உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு. நான் உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன். இது தேவனுடைய வாக்கு. நம்புங்கள், எதிர்பாருங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.